ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு 2024ஆம் ஆண்டில் வரக்கூடிய ஆடிப்பூர திருநாளை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய முடியாதவர்கள் வீட்டிலிருந்து எப்படி வழிபாடு செய்யலாம், குழந்தை வரம் வேண்டி திருமணமாகாத கன்னி பெண்கள் இந்த நாளில் என்ன செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆடி மாதம் அம்பிகையின் சக்தி அதிகரித்து காணப்படக்கூடிய முக்கியமான ஒரு நாள். இந்த மாதத்தில் அம்பிகையிடம் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறும் என்பது ஐதீகம். வேண்டுதல் நிறைவேறியவர்கள் ஆடி மாதத்தில் பொங்கல் வைத்து அம்மனுக்கு மாவிளக்கு ஏற்றி கூழ் ஊற்றியும் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றுவார்கள். ஆடியில் வேண்டிக் கொண்டால் அந்த பிரார்த்தனை அம்மன் நிச்சயம் நிறைவேற்றுவாள் என்பது நம்பிக்கை. இந்த மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூர நாள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாள். அதிலும் பூரம் நட்சத்திரம் உச்சம் பெற்றிருக்கும் சமயத்தில் அம்பிகையிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது அப்படியே நிறைவேறும் என்பது பலரும் அனுபவ ரீதியாக கண்ட உண்மையாகும். இந்த நாளில்தான் ஆண்டாள் அவதரித்த நாள் என்பதால் அனைத்து ஆண்டாள் கோவில் மற்றும் வைணவ தலங்களில் ஆடிப்பூர விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படும். ஆடிப்பூரத்தன்று அனைத்து அம்மன் கோவில்களும் அம்பிகைக்கு வளைகாப்பு திருவிழா, ஊஞ்சல் உற்சவம் நடத்தப்படும். சில இடங்களில் இந்த நாளில் பால் குடம் ஏந்தி வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுவது வழக்கம் உள்ளது. பல ஆண்டுகளாக குழந்தை இல்லாதவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்தில் தொடர்ந்து பல தடைகள் ஏற்பட்டு அதனால் திருமண பாக்கியம் தள்ளி போகிறவர்கள் இந்த நாளில் அம்பிகை வழிபட்டால் நிச்சயம் கைமேல் பலன் கிடைக்கும். இதற்காக வீட்டிலே மிக எளிய முறையில் இந்த ஒரு வழிபாடை செய்யலாம். குழந்தை இல்லாதவர்கள் இந்த வழிபாட்டை செய்து குழந்தை பாக்கியம் பெற்றுள்ளனர். ஆண் குழந்தை வேண்டி பெண் குழந்தை வேண்டி இந்த வழிபாட்டை செய்தவர்கள் ஏராளம். இந்த ஆண்டு ஆடிப்பூர விழா ஆகஸ்ட் 7ஆம் தேதி புதன்கிழமை என்று வருகிறது. எந்த நேரத்தில் வீட்டில் வழிபாடு செய்யலாம் என்றால் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். காலை 9:15 முதல் 10:15 வரைக்கும் நல்ல நேரம். மாலை 4:45 முதல் 5:45 மணி வரைக்கும் நல்ல நேரம். கௌரி பஞ்சாங்கத்தில் பார்க்கக்கூடிய நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரைக்கும் நல்ல நேரம். மாலை 6:30 மணி முதல் 7:30 வரைக்கும் நல்ல நேரம். இந்த நேரத்தில் வழிபாடு செய்யலாம். அல்லது மதியம் 12 மணிக்குள் இந்த வழிபாடை செய்து முடித்து விட வேண்டும். ஏனென்றால் 12 மணிக்கு மேல் ராகு காலம் வந்துவிடும். அதனால் 12 மணிக்குள் இந்த வழிபாடை செய்து முடித்து விட வேண்டும். இந்த வழிபாட்டை பூஜை அறையில் செய்யலாம் அல்லது உங்கள் வீட்டின் நடுக்கூடத்தில் இந்த வழிபாடை செய்யலாம். உங்களுக்கு இஷ்டமான தெய்வம் அல்லது குல தெய்வம் ஏதாவது ஒரு அம்பிகையின் படத்தை எடுத்து துடைத்து சுத்தம் செய்து கொள்ளலாம். ஒருவர் உட்காரும் அளவிலான பெரிய மணப்பலகையை எடுத்து அதில் சிவப்பு நிற வஸ்திரம் விரித்து அம்பிகையின் படத்தை வைக்க வேண்டும். அம்பிகைக்கு மஞ்சள், குங்குமம், சந்தனம் வைத்து பூக்கள் சூட்டி அம்பிகையை அலங்காரம் செய்ய வேண்டும். ஒரு டஜன் கண்ணாடி வளையல் வாங்கி வந்து வளையலால் அம்பிகைக்கு மாலை கட்டி போட வேண்டும். திருமணம் வளகாப்பின் போது பெண்களுக்கு வைப்பதை போல் அம்மனுக்கு நலுங்கு வைக்க வேண்டும். அம்மனின் கன்னம் மற்றும் பாதத்தில் சந்தனம் வைக்க வேண்டும். இந்த நாளில் அம்மனுக்கு பிரசாதமாக கலந்த சாதம் வைக்க வேண்டும். அப்படி கலந்த சாதம் செய்ய முடியாதவர்கள் புளி சாதம் கண்டிப்பாக வைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், பாயாசம், ஏதாவது ஒரு இனிப்பு அம்பிகைக்கு நைவேத்தியமாக படைக்க வேண்டும். முடியாதவர்கள் எளிமையான சர்க்கரை கலந்த பால், பழம் மட்டும் கூட படைக்கலாம். பிறகு தூப தீப ஆராதனை காட்டி அம்மனை வழிபாடு செய்யலாம். சிறிது நேரம் கழித்து அம்மனின் படத்தை எடுத்து சுவாமி அறையில் வழக்கமாக இருக்கும் இடத்திலே வைத்து விடலாம். அந்த மணப்பலகையை எடுத்து வந்து கிழக்கு பார்த்து போட்டு யாருக்கு திருமணம் நடைபெற வேண்டுமோ அந்த பெண் அல்லது ஆணை அந்த மனையில் உட்கார வைக்க வேண்டும். அல்லது குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் இந்த வழிபாட்டை செய்யலாம். அவர்களை அந்த மணப்பலகையில் உட்கார வைத்து அவர்களுக்கு கன்னம், கைகளில் சந்தனம் பூசி திருமணம் அல்லது வளைகாப்பு நடத்துவது போல் நலுங்கு வைக்க வேண்டும். பூக்கள், பன்னீர் தெளித்து அச்சதை போட்டு வீட்டில் உள்ளவர்கள் அவர்களுக்கு சீக்கிரம் திருமணம் நடைபெற வேண்டும் அல்லது சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். மணப்பலகையில் உட்கார்ந்திருப்பவர்களும், தாயே நீ அமர்ந்த பலகையில் உனது மடியில் அமர்வது போல் தற்போது நானும் அமர்ந்துள்ளேன். சீக்கிரமே எனக்கு திருமணம் அல்லது வளைகாப்பு நலுங்கு நடைபெற வேண்டும். அதற்கு மனம் இறங்கி உனது அருளை தர வேண்டும் என அம்மனிடம் மனம் உருகி பிரார்த்தனை செய்ய வேண்டும். அடுத்து அந்த வீட்டில் உள்ள பெரியவர்கள் அல்லது சுமங்கலி பெண் யாராவது தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை குழந்தை பிறக்க வேண்டும் என யாருக்காக இந்த வழிபாட்டை செய்கிறீர்களோ அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அந்த பெண் தனது முந்தானியை ஏந்தி அவற்றை பெற்றுக்கொள்ள வேண்டும். தேங்காய் தெய்வீக தன்மை கொண்ட பொருளாகும். அந்த தேங்காயை மடியில் கட்டி கொண்டு அப்படியே எழுந்து சென்று பூஜை அறையில் விழுந்து வணங்கிவிட்டு சுவாமி முன் வைத்து விடலாம். இந்த நாளில் மாலையில் செய்ய வேண்டிய வழிபாடு, ஆடிப்பூரத்தன்று யாருக்காக வழிபாடு செய்கிறீர்களோ அவர்கள் விரதம் இருந்து இந்த வழிபாடை செய்ய வேண்டும். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் எளிமையான உணவை எடுத்துக்கொள்ளலாம். பூஜை அறையில் வைத்த தேங்காயை உணவில் இனிப்பு ஏதாவது செய்து சமைத்து சாப்பிடலாம். பழத்தை அந்த பெண் சாப்பிட வேண்டும். வீட்டில் பூஜை நிறைவு செய்த பிறகு அருகில் உள்ள அம்மன் கோவிலில் எந்த நேரத்தில் உற்சவம் நடக்கிறதோ அந்த நேரத்தில் அம்மனுக்கு சாற்றுவது வேண்டும். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொடுக்க வேண்டும்.
மாலையில் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு வளையல் வாங்கி அர்ச்சகரிடம் கொடுத்தால் அதை அம்மனுக்கு சாத்திவிட்டு பாதியை பிரசாதமாக உங்களுக்கு கொடுப்பார். அந்த வளையலை திருமணம் ஆக வேண்டும் என்பவர்கள் அல்லது குழந்தை வரம் வேண்டுபவர்கள் கையில் அணிந்து கொள்ளலாம். அடுத்த ஆண்டு ஆடிப்பூரத்திற்குள் இதே போல் திருமண வளையல் அல்லது வளைகாப்பு வளையல் அணியும் பாக்கியத்தை எனக்கு கொடு தாயே என வேண்டிக் கொண்டு அம்மனிடமிருந்து வாங்கி சென்ற வளையல்களை கோவிலுக்கு வரும் பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம். எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ அத்தனை பேருக்கும் கொடுக்கலாம். உங்கள் வீட்டில் அம்மன் சிலை இருந்தால் அதற்கு பட்டுப்புடவை சாத்தி ஜடை தைத்து பூ வைத்து வளைகாப்பு நடத்துவது போல் நடத்தினால் குடும்பத்திற்கு மிகவும் நன்மை அளிக்கும். ஆடிப்பூர நாளில் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயம் நடக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாத பெருமானையும் ஆண்டாளையும் தரிசித்து வந்தால் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வதற்கு இந்த நாளில் அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபட்டு வந்தால் குடும்பம் ஒற்றுமையாகும், தம்பதிகள் ஒன்று சேர்வார்கள். ஆடிப்பூர நாளில்தான் சித்தர்களும் முனிவர்களும் அம்மனை வேண்டி தவம் இருந்து அம்மனுடைய ஆசியையும் அருளையும் பெறுவார்களாம் புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. உலக மக்களை காப்பதற்காக அம்பாள் சக்தியாக உருவெடுத்த தினம் ஆடிப்பூரம். அன்னைக்கு மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, குங்கும காப்பு நடத்துவார்கள். ஆனால் அன்னைக்கு வளகாப்பு நடக்கும் நாள்தான் ஆடிப்பூரம். இந்த சக்தி வாய்ந்த நாளை தவற விடாதீர்கள். அனைவரும் நம்ம ஆன்மீக டிவைன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.